எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சொர்த்தம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருத்துமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடும் அந்த அச்சயம் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று 26/9/2025. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்திதி காலை 8:15 வரை, பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் விஷாக நட்சத்திரம், யோகம் விஷ்கம்ப நாம யோகம், கர்ணம் பத்திரை கர்ணம் காலை 8:15 வரை, பின்பு பவகர்ணம். சந்திராஷ்டமம் இன்று ரேவதி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம இப்போ வந்து பார்க்கக்கூடிய வந்து ஜோதிட குறிப்பு. இந்த ஜோதிட குறிப்பில் வந்து நீங்கள் பிறந்திருக்க நாம யோகத்துக்கு என்ன கலர் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் முக்கியமானது. ஓகேங்களா? சுபம் நாம யோகம் இன்னைக்கு நம்ம பார்க்கறது. ஸோ இந்த சுபம் நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து யோகி பகவான் வந்து சூரியனா வருவாங்க, அவயோகி பகவான் வந்து சனி பகவானா வருவாங்க. ஸோ அதனால இந்த அவயோகியோட கலர் தான் மேக்சிமம் எல்லாரும் பயன்படுத்துறாங்க. நம்ம பார்த்த 6 ஆண்டுகளை வந்து 1000க்கும் மேற்பட்ட ஜாதகத்துல வந்து நான் அனலைஸ் பண்ணதான் பரிகாரமாக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது கடந்த 8 ஆண்டுகளாக ரிசர்ச் பண்ணி மிகப்பெரிய எனக்கு வெற்றியை கொடுச்சிருக்கேன். ஏன்னா இந்த அவயோகி கலர் தான் எல்லாருமே விரும்புறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அவயோகி அதுலேருந்து விலகிட்டாவே நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி அடைஞ்சிரும் அந்த கலர்லேருந்து. ஓகேங்களா? இப்போ சுபம் நாம யோகத்துல பிறந்திருக்கவங்க வந்து கருப்பு நிறத்தை வந்து அவாய்ட் பண்ணிடணும். சூரியன் வந்து யோகியா வராரு, அப்ப அந்த ஆரஞ்சு கலர் நீங்க பயன்படுத்தினா வெற்றி அடைவீங்க. ஒரு செந்தூரம் கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது கலர். அடுத்தது வந்து நம்ம திருமண பொருத்தத்துலையும் இதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஏன்னா நம்ம நார்மலாக 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு நீங்கள் நிறைய பேர் வந்து சரியில்லாமல் இருக்கு குடும்ப வாழ்க்கையில. ஓகேங்களா? ஸோ கணவன் மனைவியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் டைவர்ஸ் வரைக்கும் போகலாம், ஆனால் ஒன்றா தான் இருக்கிறோம் அப்படின்னு வந்து வெளியில சொல்லுவாங்க. ஆனால் உள்ளார போய் பார்த்தோம்னா அவங்க பெட்ரூம்ல ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில வந்து படுத்து கிடத்திருப்பாங்க. ஓகேங்களா? அது உண்மை. அது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சுபம் நாம யோகத்துல பிறந்திருக்கிறவங்க அவயோகியாக சனி பகவான் வர்றதுனால விஷ்கம்ப நாம யோகத்துல பிறந்தவங்களை சேர்க்கக்கூடாது, அல்லது கண்டம் நாம யோகத்துல பிறந்தவங்களை சேர்க்கக்கூடாது, அல்லது பரிகம் நாம யோகத்துல பிறந்திருக்கவங்களை சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதுக்கெல்லாம் அவர் தான் யோகியா வருவார். ஓகேங்களா? ஸோ நல்லா இன்னொரு தடவை கேட்டுங்க. சுபம் நாம யோகத்துல பிறந்திருந்த ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தவிர்க்க வேண்டியது அல்லது சேர்க்கக்கூடாத நாம யோகங்கள் அப்படின்னா விஷ்கம்ப நாம யோகம், கண்டம் நாம யோகம், பரிகம் நாம யோகம். இந்த 3 நாம யோகத்துல பிறந்தவங்களும் இவங்களுக்கு வந்து பொருத்தம் கிடையாது. புதுசா பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இந்த மாதிரி ஒரு மார்க்கர் பென் வாங்கிங்க. நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றிகள் வந்து உண்டு. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 45. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 84. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 06. மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. ஸோ இது காமனான ராசி பலன் தான். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து குருக்காணிக்கையை வந்து செலுத்திட்டு நம்பர் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்போன் எண் சரியான நம்பர் வச்சுருந்தீங்கன்னா, உங்கள் ஜாதகப்படி அதிர்ஷ்ட எண் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக தெய்வம் உங்களை தேடி வரும். உங்களை தேடி வெற்றி வாய்ப்பு, மகிழ்ச்சி எல்லாமே வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அதை தெரிஞ்சுக்கலாம். கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தகவல் கொடுங்க. உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.